போடணும். That is why sir, இருபது வயதுக்குள் நீங்கள் உங்கள் மனதில் என்னவெல்லாம் ஏற்றுகிறீர்களோ அதுதான் நீங்கள். இருபது வயதுக்குள்ள நீங்கள் எதை பற்றெல்லாம் நம்புகிறீர்களோ அதுதான் நீங்கள். இருபது வயதில் இந்த உலகத்தை நீங்கள் எப்படி பார்க்க ஆரம்பிக்கிறீர்களோ அதிலிருந்து தான் அந்த வாழ்க்கை தொடங்குகிறது. இந்த உலகம் ஒரே மாதிரி தான் இருக்கு. பார்க்கிறவன் தன்னுடைய மனசை எப்படி கண்டிஷன் பண்ணி வச்சிருக்கானோ அதை பொறுத்து தான் இந்த உலகம் இருக்கு. எல்லாம் அங்கங்க அங்கங்க தான் இருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்ட் அங்கேயே தான் இருக்கு, இந்த பள்ளிக்கூடம் இங்கேயே தான் இருக்கு, வானம் மேலே தான் இருக்குது, பூமி கீழே தான் இருக்கு, லைட் அங்கே தான் இருக்கு, மைக் இங்கே தான் இருக்கு, கேமரா இங்கே தான் இருக்கு, உலகம் அப்படியே தான் இருக்கு. ஆனால் பார்க்குற ஒவ்வொருத்தரும் வேறு வேறு மாதிரி பார்க்குறான். ஏன்னா அந்த மைண்ட் அப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு, அப்படி பிலீஃப் சிஸ்டம் இருக்குது, நம்பிக்கை அப்படி இருக்குது. சில பேருக்கு இந்த உலகத்தை பார்க்கிற போது பெரிய நம்பிக்கை வருகிறது, சில பேருக்கு அவநம்பிக்கை வருகிறது, சில பேருக்கு மனுஷன்லாம் கெட்டவன்னு தோணுது, சில பேருக்கு மனுஷன்லாம் நல்லவன்னு தோணுது, சில பேருக்கு என்னால் பெரிய உயரத்துக்கு போக முடியும்னு தோணுது, சில பேருக்கு என்னால் பெரிய உயரத்துக்கு போக முடியாதுன்னு தோணுது. எல்லாம் நம்ம தோன்றதை வச்சு தான் இருக்க ஒழிய இந்த உலகத்தை வச்சு இல்லை. இந்த உலகம் என்னை கெடுத்துருச்சு, சுற்றி இருக்கவங்க எனக்கு ஆதரவு தெரிவிக்கல, அதெல்லாம் அப்புறம். அடுத்தவங்களாம் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம், அப்புறம் இருக்கட்டும். நீங்கள் முதலில் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க தயாராக இருக்கிறீர்களா? உங்களுடைய திறனுக்கு ஏற்றாற்போல் உங்களை தட்டி கொடுக்க உங்கள் உள்மனம் ஒத்துக்கொள்ளுகிறதா? ஏனோ தானோ இருந்துட்டு போயிட்டா நாளைக்கு பின்னால் நீங்கள் ரெக்ரெட் பண்ணீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். சிரமமாக இருந்தாலும் பிடிச்ச விஷயத்தை செய்கிறப்ப கஷ்டமாகவே இருக்காது. சிரமமாக இருந்தாலும் பிடிச்ச விஷயத்தை செய்கிறப்ப கஷ்டமாகவே இருக்காது. ஆனால் அடுத்தவன் இதுதான் உன் வாழ்க்கைன்னு தீர்மானிச்சு அது மேலே போன்னு சொல்கிறப்ப அவங்களுக்காகவே வாழ வேண்டியிருக்கும் பாருங்க, அது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் சூப்பராக படிங்க, முடிஞ்ச உயரம் எவ்வளவோ அது வரைக்கும் தொடுங்க, அதோட கார்னர் டச் பண்ணுற வரைக்கும் போகணும், நிறுத்தக்கூடாது. Success is a journey, அது போயிட்டே இருக்கும், நிற்காது. சக்சஸ்ங்கிறது ஒரு ஜேர்னி, ஒரு பயணம் தான். அது ஏதோ ஒரு இடத்துல முடிய போது நீங்கள் நம்பக்கூடாது. அப்படி நம்பவங்களாம் பாதியில் தோத்துட்டாங்க. அப்படி தோத்து போகிறவங்க தான் என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்களை போட்டு குத்து குத்துன்னு குத்துறது. நான் அப்பயே நல்லா படிக்க நினச்சேன், படிக்கல, நீ நல்லா படி. அப்புறம் நீங்களும் வேற ஒன்றும் பண்ண மாட்டியே, உங்கள் பிள்ளைய போட்டு குத்து குத்து குத்த வேண்டியதான். காலகட்டத்தில் யாராலையும் டபுள் செஞ்சுரி அடிக்க முடியல. ஆனால் டபுள் செஞ்சுரி அடிக்க முடியும்னு அடிச்சு காட்டின பிறகு தெரியுது டபுள் செஞ்சுரி அடிக்க முடியும்னு நம்புறான். நம்பின உடனே ஆட்டோமேட்டிக்காக செய்கிறாங்க. அப்போ ஒரு விஷயத்தை செய்வதற்கு இங்கு தேவைப்படுவது என்ன? நம்பிக்கை தான். திறமையை விட ரொம்ப முக்கியமானது நம்பிக்கை தான். உங்கள் கையில் திறமை இருந்தாலும் உங்ககிட்ட நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை வச்சுக்கிட்டு பெருசாக ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ முதல்ல நீங்கள் இந்த சின்ன வயசுலேயே கற்றுக்க வேண்டியது உங்கள் மூளையை பழக்குவது, நல்ல விஷயத்தை நோக்கி உங்கள் மனதை அட்ராக்ட் பண்ணுவதற்கு பழக்குவது, உங்கள் பிலீஃப் சிஸ்டத்தை ஸ்ட்ராங்காக பழக்கிறது. ஆனால் நமக்கு பிலீஃப் சிஸ்டம்லாம் பெருசாக ஸ்ட்ராங்காலாம் இருக்குது இல்லை, இருந்துப்போம். அதெல்லாம் சில பேருக்கு மட்டும்தான் சாத்தியம். மிகப்பெரிய உயரங்களை தொடுவது என்பது அவ்வளவு எளிதல்ல, எல்லோருக்கும் அது கிடைக்காத ஒரு விஷயம். நாம ஏதோ மன்னார்குடி பக்கத்தில் கூத்தாநல்லூர் ஒரு சின்ன ஊரில் இருக்கிறோம், இந்த ஊரில் இருந்துக்கிட்டு பெருசாக என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, இதுதான் முதல் பிரச்சனை. யாரும் டூ டபுள் செஞ்சுரி அடிக்க முடியாதுன்னு நினச்சது மாதிரியான ஒரு கதை தான். நான் ஏன் டபுள் செஞ்சுரி அடிக்க முடியாதுன்னு யோசிச்சுட்டோம், அடிச்சிடும். அப்போ நீங்கள் முதல்ல கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மனுஷன் பிறக்கையிலே ரொம்ப நம்பிக்கையோட பிறக்கலாம். வளர வளர தான் நம்ம ஊர் பேர் ஆள் மக்கள்லாம் நம்ம நம்பிக்கையை குலைச்சிடறானுங்க. அம்மாக்கெல்லாம் பிரசவத்தை பற்றி நம்மகிட்ட அடிக்கடி கதைகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, உன்னை பெத்தெடுக்க அவ்வளோ சிரமப்பட்டேன் அப்படிம்பாங்க. ஆஸ்பத்திரியில் உன் உசுறு வேணுமா புள்ள உசுருமான்னு கேட்டப்ப என் புள்ள உசுறு தான் வேணும், என்ன வேணா நான் வேணா செத்து போகிறேன்லாம் சொன்னேன் அப்படின்னு அம்மாக்கெல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்கல்ல. அப்பா அட்லீஸ்ட் அப்பா அங்கே பக்கத்தில் அப்பா இருந்தார், டாக்டருங்க இருந்தாங்க, மருத்துவர்கள் இருந்தாங்க, மருத்துவம் இருந்துச்சு, மருந்துகள்லாம் இருந்துச்சு. ஆனால் வயிற்றுக்குள்ளே இருந்த உங்களுக்கு எந்த ஆதரவும் கிடையாது இல்லையா?
அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு புஷ் பண்ணி ஆ ஊன்னு கத்தி குழந்தைய பெற்றாங்களோ அதை விட கஷ்டப்பட்டு இந்த உலகத்துக்குள்ளே வரணும்னு நம்பிக்கையோட, வெளியில் யார் இருக்கானே தெரியாதப்ப நம்பிக்கையோட இந்த பூமிக்கு வந்து நம்மால் வாழ முடியும் நம்புனது தான் நீங்கள். That's you. அதுதான் நீங்கள் இல்லையா? ஆள் அம்பு ஆயுதம் ஆஸ்பத்திரி ஒன்றும் தெரியாது. வெளியில் அப்பா யாருன்னு நமக்கு தெரியாது, பெக்கிற அம்மா யாருன்னு தெரியாது, நமக்கு பிரசவம் பார்க்குற போகிற டாக்டர் யாருன்னு தெரியாது, கூத்தானூரா மன்னார்குடியா திருவாரூரா வேளாங்கண்ணியா இல்லை மெட்ராஸா எந்த ஊரில் பிறக்கிறோம்னு தெரியாது, அமெரிக்காவில் இருக்கமா அண்டார்டிகில் இருக்கமானு தெரியாது. எதுக்கு எல்லா பேரும் நம்மளை பார்த்தோன்னே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம பிறந்ததால் அவங்களுக்கு மகிழ்ச்சியா இல்லையா ஒன்றும் தெரியாது. அப்படியே குட்டி பாப்பாவாக இருந்தோம். எல்லாத்தையும் நம்பணும். பிள்ளைகள் எல்லாவற்றையும் நம்புவார்கள். முதல்ல உங்கள் நம்பிக்கைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. நம்பிக்கைகளை பத்திரமா வச்சுக்காதனால நமக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டால், நம்ம இது பண்ணுறதே பெருசு அப்படின்னு தோணுது. நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், நீலாம் உருப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட பிரச்சனை கிடையாது, நீலாம் உருப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட பிரச்சனை கிடையாது. பாடுறா உனக்கு எதிராக நான் பெரிய ஆளாக வந்து காட்டலைன்னு நம்ம வைராக்கியத்தோட ஏதாவது பண்ணிவிடலாம். நீலாம் இவ்வளோ தூரம் வந்ததே பெருசும் வாங்க பாருங்க. இருக்கிறதுலே ஆபத்தான சொல்லு அதுதான். இருக்கிறதுலே ஆபத்தான சொல்லுது நீலாம் இவ்வளோ தூரம் வந்ததே பெருசு. நீ ஒரு பெண்ணாக இருந்தும் இவ்வளவு தூரம் வந்தது பெருசு. நீ ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இவ்வளவு தூரத்தில் வந்தது பெருசு. நீ சின்ன ஊர்ல இருந்திருந்தாலும் இவ்வளவு தூரத்தில் வந்தது பெருசு. அது அவங்களுக்கு பெருசு. அடுத்தவர்கள் ஒரு கருத்தை உங்கள் மீது வைக்கிற போது அவர்களுக்கு அவர்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறதோ அதை உங்கள் மீது திணிக்கிறார்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய உயரத்திற்கு வர வேண்டும் என்று நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். What is the capacity of yourself that you need to understand? அடுத்தவருக்கு அது வராது இல்லையா? ஒரு பிசிக்ஸே தெரியாத ஒரு ஆளுக்கு, நீங்கள் பிசிக்ஸ் படிக்கிற ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றி தெரியாத ஒரு ஆளுக்கு ஏ பரவாயில்லப்பா, ஏன்னா அவருக்கு பிசிக்ஸே தெரியாது, எழுபது மார்க் எடுத்திருக்கியா சூப்பரியா, எழுபது மார்க்லாம் பெரிய விஷயம் பாரு, ஏன்னா அவருக்கு தான் பிசிக்ஸே தெரியாது. அப்போ அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய அவநம்பிக்கையான வார்த்தைகளை அப்படியே உள்ளுக்குள்ளே ஏற்றுக்காதீங்க. உங்கள் கனவுகளை முதல்ல சுருக்காதீங்க. உங்கள் கனவுகளை சுருக்கிக் கொள்வதும் உங்களுக்கு திறமை இருந்தும் செயல்படாமல் இருப்பதும் நீங்கள் உங்களுக்கும் உங்களை படைத்தவருக்கும் உங்களுடைய இயற்கைக்கும் நீங்கள் செய்யும் பாவம். When you have a capability to run for eight hundred kilometers an hour, why you have to run for five hundred kilometers an hour? ஒரு மணி நேரத்தில் உங்களால் எண்ணூறு கிலோமீட்டர் ஓட முடியும். அசகாய சூரன் நீங்கள் வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு எட்டு கிலோமீட்டர் ஓட முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு நம்ம ஆறு கிலோமீட்டர் ஓடணும்? நமக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்குல்ல. அப்போ எல்லாருக்கும் எல்லா கெப்பாசிட்டி இல்லைங்கிற பட்சத்தில் கெப்பாசிட்டி உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்குன்னா எதுக்காக நீங்கள் உங்களை ஸ்மாலில் செட்டில் ஆகுறீங்க? செட்டிலிங் இன் ஸ்மால் அப்படிங்கிறது ஒரு பாலிடிக்ஸ். சின்ன விஷயத்திலே செட்டில் ஆயிரும். அதான் நான் சொல்லலை, இந்த வார்த்தை வந்து சகஜமாக நம்ம மீது அக்கறை இருப்பதால சொல்லப்படக்கூடிய வார்த்தை தான். நீ இவ்வளவு தூரம் வந்ததே பெருசு, நீ இவ்வளவு தூரம் வந்தது கிடையாது. நாம இவ்வளவு தூரம் வந்தது பெருசுலாம் கிடையாது. எனக்கு தெரியும் நான் என்ன எவ்வளவு உயரம் போக முடியும்னு. அவ்வளவு உயரத்தை தொடுவதற்கான தகுதி உங்களுக்கு இருந்தும் நீங்கள் அசம்பந்தமாக இருந்து விட்டால் எதிர்காலத்தில் வருத்தப்படுவீர்கள். லைஃப்ல இருபது வயசுக்குள்ள நீங்க என்ன செட் பண்றீங்களோ அதான் லைஃப். இருபது வயசுக்குள்ள நீங்க என்னென்னலாம் கன்சியூம் பண்ணி உங்க பிரெயினில் சேர்த்து வைக்கிறீங்களோ அதுதான் லைஃப். இருபது வயசுக்குள்ள என்னென்னலாம் சாப்பிட்டு இந்த உடம்பை தெம்பா வச்சிருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய லைஃப். இருபது வயசுல எது எல்லாம் உங்களை அட்ராக்ட் பண்ணுதோ அதுதான் உங்களுடைய லைஃப். இப்போவே நீங்கள் அதற்கு பழக்குங்கள். இந்த மூளையும் மனசையும் பழக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம பழக்கிறதே கிடையாது. What you consume matters. பெரும்பாலும் நம்ம சாப்பிட்றதான் கன்சியூம் மட்டும் நினைக்கிறோம் இல்லையா? நெய் தோசை சாப்பிட்டா நெஞ்சு கரிச்ச வருது தெரியுது. புரோட்டா சாப்பிட்டா மறுநாள் காலையில் பிரச்சனை வருது தெரியுது.
பிரியாணி ரொம்ப தின்னுபிட்டோம்னா ஒரு மாதிரி எதுக்களிக்குது தெரியுது. இதுதான் what you consume for our body. What you consume for your brain matters இல்லையா? சும்மா ஃபோன் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருக்கும், அதில் இருக்க எல்லா விஷயமும் நமக்கு தேவைப்படுதா? ஆனால் பிரெயின் எல்லாத்தையும் டப்பு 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 டப்புன்னு ரிசீவ் பண்ணும். ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் மனசுக்கு அதெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தின் மீது தீர்மானமாக ஆர்வம் வந்துடும். மனுஷன் எதெல்லாம் நம்புறானோ அதன் வழியாகத்தான் இந்த உலகத்தை பார்ப்பான். அவன் கன்சியூம் பண்ணக்கூடிய விஷயம் இருக்குல்ல, இந்த வயசில் நீங்கள் எதெல்லாம் மைண்டுக்குள்ளே கன்சியூம் பண்ணுறீங்களோ, அதனால சொல்லுவாங்க நல்ல விஷயத்தை கேளு, நல்ல விஷயத்தை பாரு, நல்ல விஷயத்தை பேசுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, உங்கள் பிரெயினை நீங்கள் பழக்கிறது, நல்ல விஷயத்தை நோக்கி பழக்குவது. வெறும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கே பழக்குனீங்கன்னா பிரெயின் எப்போது என்டர்டெயின்மெண்ட்டே தேடும். எஜுகேஷன் நோக்கி பழக்குனீங்கன்னா அது எஜுகேஷன் நோக்கி தேடும். எஜுகேஷன், டெவலப்மெண்ட், க்ரோத், நாலு பேருக்கு நல்லது செய்கிறது, கல்வியை வைத்துக்கொண்டு அடுத்தவர்களுக்கு உதவுதுங்கிற ஒரு பேட்டர்னுக்கு உங்கள் மூளையும் மனசையும் பழக்குனீங்கன்னா அதுதான் உங்களை அட்ராக்ட் பண்ணும். ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் இருந்தால் அது உங்களை அட்ராக்ட் பண்ணும், போய் பார்க்கணும் அப்படின்னு தோணும். ஒரு ட்ராவல் போய் இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு தோணும். மாறா வெறும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் கேளிக்கைகளுக்கு மட்டும் உங்கள் மனசை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா, புதுப்படம் எப்போ வருது, எப்போ டிவியில் இந்த ப்ரோக்ராம் போடுறாங்க, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடலாமா, ஃபோட்டோ போடலாமா, அதன் வழியாக லைக்ஸ் வாங்கலாமா, இதுதான் நமக்கு தோணும். அதனால் நமக்கு என்ன புண்ணியம் இருக்குது? நம்மளாம் தெரிஞ்சோ தெரியாமலாம் எல்லா கம்பெனிகளுக்கும் இப்போயே வேலை பார்த்துட்டு இருக்கோம் தெரியுமா இல்லையா? நீங்கள் ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு கருத்து போட்டுக்கிட்டு இல்லாட்டி ஏதாவது ஒரு ஃபோட்டோவை சும்மா போட்டுட்டு லைக்ஸ் வருதான்னு உட்காந்துருந்தீங்கன்னா நமக்கு ஒன்றும் காசு வராது. அதில் நீங்கள்லாம் ஃபோட்டோக்கெல்லாம் போட்டு உங்களுடைய விஷயங்களெல்லாம் சொல்கிறதுனால அவனுக்கு தான் காசு வரும், நமக்கு ஒன்றும் காசு வர போகிறார். அப்போ உலகத்தின் பெருஞ்சொத்து என்ன? நேரம் தான், பணம் கிடையாது. பணத்தை யார் வேணாலும் சம்பாரிச்சிடலாம். எல்லாரும் சே இங்கே சேவிங்ஸ்லாம் வச்சுருக்கீங்களா? காசுலாம் சேர்த்து வச்சுருப்பீங்களா? அம்மா அப்பா கொடுக்குற காசு அப்படி இப்படிலாம் சேர்த்து வச்சுருக்கீங்களா கொஞ்சமாவது? ஓகே, யார் கையிலலாம் சேவிங்ஸ் இருக்குது? பாருங்க, உங்கள் அக்கா அன்னைங்கள்ட்ட தான் நிறையா இருக்குது. சரியா? எல்லார்ட்டையும் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமில்ல? அப்பப்போ எண்ணிப்பீங்க. அம்மா ஏதாவது டபக்குன்னு எடுத்து விட்டாங்களா, அவசரத்துக்கு அப்பா எடுத்துட்டாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்பப்போ எண்ணிப்பீங்க இல்லையா? அப்போ கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு நம்ம ஆளு உண்டியலை உடச்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே எவ்வளோ பணம் இருக்குன்னு தெரியுமா? இப்போ இன்னைக்கு கூட ஒரு ரவுண்டு போய் என்ன தானே போகிறீங்க. உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ரைட். எத்தனை செருப்பு வச்சுருக்கீங்கன்னு தெரியுமா? எவ்வளோ ட்ரெஸ் வச்சுருக்கீங்கன்னு தெரியுமா? தெரியும் தானே ஓரளவுக்கு. நம்மகிட்ட இத்தனை பேண்ட் இருக்குது, இத்தனை ஷர்ட் இருக்குங்கிற மாதிரி இத்தனை உடைகள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஓரளவு தெரியும் தானே? ஓகே. இங்கே இருக்க எவ்வளோ பேருக்கு உங்ககிட்ட எவ்வளோ டைம் இருக்குன்னு தெரியும்? யாருக்காவது தெரியுமா? என்கிட்ட இவ்வளோ டைம் இருக்குது, நான் நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் முப்பத்தி ரெண்டு நாள் வாழ போகிறேன், அறுபது நிமிஷம் கூட இருக்கும், கரெக்டாக நூற்றி நாற்பத்தி நாலாவது வயசில் செத்து போயிடுவேன் அப்படின்னு ஏதாவது உங்கள்கிட்ட டைம் இருக்கா? You know what the money that you have, you know what kind of dresses and attires you have, you know what are the facilities that you have, you never know that what kind of a time that you have. உங்கள் கையில் எவ்வளவு பணம் இருக்குன்னு வேணால் உங்களுக்கு தெரியலாம், ஆனால் உங்ககிட்ட எவ்வளவு நேரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ இந்த நேரம் எவ்வளோ முக்கியமானது யோசிங்க. உலகத்தின் பெரும் பணம் நேரம் தான். உலகம் எப்படி பணத்தை சம்பாதிக்குதுன்னு தெரியுதா இல்லையா? நீங்கள் உட்காந்து சோசியல் மீடியாவில் வெட்டித்தனமாக வீடியோ பார்த்துட்டு இருந்தால் சோசியல் மீடியா கம்பெனிக்காரனுக்கு காசு.
நீங்கள் போய் சினிமா பார்த்தா சினிமாவுக்கு காசு, டிவி பார்த்தா டிவிக்கு காசு. அவங்க எதன் வழியாக அந்த பணத்தை சம்பாதிக்கிறாங்க? உங்கள் நேரத்தை நீங்கள் தருவதன் வழியாகத்தான் அவர்களுக்கான சம்பாத்தியம். இந்த உலகத்தை உங்களிடமிருந்து திருடுகிற நேரத்தை நீங்கள் திருடி உங்களுக்காக வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்கள் நேரம் உங்களோடது இல்லையா? அது எவ்வளோ நேரம் இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. செய்ய வேண்டிய காலகட்டத்தில் செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக மட்டும் செஞ்சிட்டோம்னா செய்ய முடியாத காலத்தில் கூட நம்ம சரியாக செஞ்ச விஷயம் நம்மளை காப்பாற்றி பெரிய இடத்துல கொண்டு போய் வச்சிரும். செஞ்சிடணும், அதை அப்பப்போ செஞ்சிடணும். அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இது போதும், இப்போதைக்கு போதும், அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் கிடையாது. அது இந்த வயசோட புத்தி. அது அதெல்லாம் அடிச்சு தூக்கிடலாம்டா, போகலாம், பார்த்துக்கலாம். சின்ன வயசில் ஜாலியாக இல்லாமல் எப்போ தான் ஜாலியாக இருக்குது அப்படின்னு தோணலாம். ஜாலியாக இருக்குதுங்கன்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். மகிழ்ச்சியாக இருப்பதுங்கிறது என்ன? முதல்ல அந்த டெஃபினேஷனை முதல்ல சொ இது பண்ணிட்டாங்க. மகிழ்ச்சிங்கிறது என்ன அப்படின்னா, பொறுப்பை விட்டு வெளியே இருப்பதற்கு பேர் மகிழ்ச்சி. அப்படி தானே சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு. நம்ம வீட்லேயும் அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, பள்ளிக்கூடத்துலையுமே கூட அப்படி தான் சொல்லியிருக்காங்க. நீ ஆறாம் கிளாஸ் படிக்கிற, நல்லா படிக்கணும், கஷ்டப்பட்டு படிக்கணும், இப்போ நல்லா படிச்சின்னா நாளைக்கு ஹாப்பியாக இருக்கலாம் சொன்னாங்களா இல்லையா? ரைட்டா? அப்போ என்ன சொல்கிறாங்க நமக்கு? படிக்கிறது கஷ்டம். உன்னுடைய முதல் முக்கியமான பெருவேலை அப்போ என்ன? படிப்பது. படிக்கிறதுங்கிறது மகிழ்ச்சி கிடையாது, கஷ்டம் அப்படின்னு நமக்கு சொல்லி பழக்கிட்டாங்க. அப்போ இந்த படிப்பை படிச்செல்லாம் முடிச்சிட்ட பிறகு இங்கே ஏதோ வானத்துலேருந்து ஒரு மகிழ்ச்சி குதிக்கும், அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம தொங்கலாம் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதுக்கடுத்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரையில் அடுத்த பயமுறுத்தல ஆரம்பிக்கிறாங்க. நீ அடுத்து கொஞ்ச நாளில் பத்தாம் கிளாஸ் போக போகிற, இப்போவே நீ நல்லா படிச்சிட்டீங்கன்னா பின்னால் ஜாலியாக இருக்கலாம். அப்போ இப்போ மகிழ்ச்சி கிடையாது, இப்போ நீ கவலைப்படணும், கஷ்டப்படணும், அதை சந்தோஷமால படிக்கப்படாது. அப்போ படிப்பு என்பது சிரமம், கஷ்டம், பொறுப்பு என்பது கஷ்டம், பொறுப்பு என்பது சிரமம்னு நமக்கு சொல்லி பழக்கினதுனால நம்ம மைண்டில் அது ஏறிச்சு. அப்போ என்ன பண்ணுறோம்? கஷ்டப்பட்டு படிக்கிறோம், பத்தாம் கிளாஸில் ஏதோ மார்க் எடுக்கிறோம் நல்லபடியாக, எல்லாம் முடிச்ச பிறகு டென்த் ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் ஜாலியாக இருக்கலாம் நினச்சா லெவன்த்துக்கு பப்ளிக் வச்சு போகிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க நம்மகிட்ட? நீ லெவன்த்து ஒழுங்காக படிச்சிட்டீங்கன்னா டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்துடலாம், டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீ ஜாலியாக இருக்கலாம். அப்போ லெவன்த்து டுவெல்த்தில் நீ ஜாலியாக இருக்க முடியாது. சரி, கஷ்டப்பட்டு பல்ல கடிச்சு படித்து எல்லாம் பண்ணி ராத்திரியெல்லாம் டீ வச்சு குளிச்சு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு ஆறு மணிக்கு படித்து மொட்டை மாடியில் படித்து மரத்தடியில் உட்காந்து படித்து கிளாஸ் ரூமில் படித்து எல்லாம் பண்ணி பன்னெண்டாம் கிளாஸில் படித்து நல்லா மார்க் எடுத்து ஓஹோ முடிஞ்சு, இதுக்கு மேலே சூப்பர் லைஃப் அப்படின்னு நினச்சி ஒரு காலேஜ் நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்க, அங்கே இன்னும் சூப்பராக இருக்கும். அங்கே முத நாளே ஒருத்தர் கோபிநாத் மாதிரி கோட் போட்டு வருவாப்புல, வந்து வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கணும். அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த மாதிரி விளையாட்டெல்லாம் இருக்கக்கூடாது, நாலு வருஷம் ஒழுங்காக படிக்கணும் அப்படிமா. நமக்கு பக்குன்னு தூக்கி வாரி போடும். ஐயோ என்னையா நினச்சிட்டு இருக்க, எங்கள் ஊர்லலாம் பன்னெண்டாம் கிளாஸுக்கு அப்புறம் ஜாலியாக இருக்கும் காலேஜில், ஏன்னா நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போம். அப்போல்லாம் இருக்காது, அப்போல்லாம் இருக்காது. அங்கே இதை விட டஃப்பாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம், காலேஜிலலாம் ஃபஸ்ட் நாளே பாட்டு போடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, கேர்ள்ஸ் பாய்ஸ் சேர்த்து டான்ஸ் எல்லாம் பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரே ஒரு நோட்டை எடுத்துட்டு சர்ன்னு இப்படி சுற்றிக்கிட்டு போகலாம். அப்படிலாம் இருக்காது. அங்கே அது வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இதை விட பெரிய படிப்பு. அப்போ உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என்னம்மா சொன்ன, நீ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்லாம் முடிச்ச பிறகு ஜாலியாக இருக்கலாம்னு சொன்னால் இங்கே போட்டு உசுறு எடுக்கிறானுங்க அப்படின்னா அம்மாக்கள் சொல்லுவாங்க, அதெல்லாம் கவலைப்படாது, நாலு வருஷம் நீ பல்ல கடிச்சிட்டு படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டேன்னா அப்போ படிக்கிறது கஷ்டம், பல்ல கடிச்சிக்கிட்டு படி, கஷ்டப்பட்டு படி. படிச்சிட்டீன்னா அதுக்கப்புறமா நீ ஜாலியாக இருக்கலாம். சரி, நாலு வருஷம் இன்ஜினியரிங்கோ, மூணு வருஷம் ஒரு டிகிரியோ, இல்லை அஞ்சு வருஷம் மெடிசினோ, இல்லை வேறு ஏதோ ஒரு படிப்போ நல்லபடியாக படிக்கணும். படித்து முடிச்சுவிட்டு வேலைக்கு போனோம்னா அவங்க ஒரு ட்ரைனிங் செஷன் போடுவாங்க வச்சு மைசூரில். இது வரைக்கும் நீங்கள் படித்ததெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இனிமேல் எங்கள் ப்ராஜெக்டுக்காக புதுசாக படிக்கணும் அப்படிமா. நமக்கு ஐயோ என்ன எப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு மறுபடியும் அம்மாவுக்கு அங்கேருந்து ஒரு செல்ஃபோனில் நைட்டு ஒம்பது மணிக்கு ஃபோனை போட்டு, அம்மா நீ என்னம்மா சொன்ன, ஆறாம் கிளாஸ் படிக்கிறப்ப இப்போ பொறுப்பாக இருந்தால் அப்புறம் ஜாலியாக இருக்கலான்னு, எட்டாம் கிளாஸ் படிக்கிறப்ப இப்போ பொறுப்பாக இருந்தால் அப்புறம் ஜாலியாக இருக்கலான்னு, பத்தாம் கிளாஸ் படிக்கிறப்ப பன்னெண்டாம் கிளாஸ் என்ன, பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிறப்ப காலேஜ் என்ன, காலேஜ் என்னப்ப வேலை என்ன, இவங்க வச்சு செய்கிறாங்கம்மா, இதுக்கு நான் ஸ்கூலே படிச்சிருக்கலாம் போல் இருக்குன்னு சொல்லுவீங்க. ரைட்டா? ஏன்னா வேலை என்பது சிரமம், வேலையை கடந்த பிறகுதான் மகிழ்ச்சி வருகிறது அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கப்படுது. அப்போது அம்மா நாலு வருஷம் சரி அம்மா சொன்ன மாதிரி கம்பெனிலே ஒரு நாலு வருஷம் பல்ல கடிச்சு வேலை பார்த்து, அப்போ அம்மா ஒரு ஐடியா கொடுப்பாங்க, நாலு வருஷம் கஷ்டப்பட்டு வேலை பாரு, நல்லா சம்பாரி, அதுக்கப்புறம் நான் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுருவேன். ரைட்டா? கல்யாணம் க கல்யாணத்துக்கு தான் கைத்தட்டு பலமாக இருக்குது. கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, ஒன்றை பார்த்துக்க ஒருத்தன் வந்துடுவான், இல்லை ஒன்றை பார்த்துக்க ஒருத்தி வந்துடுவா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவன் சந்தோஷமா ஓகே நம்ம ஜாலியாக இருக்கலாம் இதுக்கு மேலே அப்படின்ட்டு பெட் காஃபிலாம் குடிக்கலாம், சினிமாவில் வர மாதிரி வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே கனவு கண்டுக்கிட்டு இருந்தால் காலையில் ஒரு பொண்ணு நைட்டியோட தூக்குவாளியோடு நிற்கும். முழிச்சு பார்த்தா கல்யாணம் பண்ண பிள்ளை என்ன இப்படி நிற்கிது, போய் பால் வாங்கிட்டு வாங்க காஃபி போடணும். அந்த பெட் காஃபி குடிக்க பால் வாங்கவே நான் தான் போகணும். அந்த விவரமே அப்போ தான் தெரியும். அப்போ போயிட்டு அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு, அம்மா என்ன பார்த்துக்க ஒருத்தி வருவா அப்படின்னு சொன்னால் அவன் என்னைய தூக்குவாளியை தூக்கிட்டு பால் வாங்க வர சொல்லிட்டாமா. அப்போ அம்மா ரொம்ப சாதாரணமாக இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு சாதாரணமாக ஒன்று சொல்லுவாங்க, போடா லூசு பயலே, அன்னைக்கு ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னேன் அதை போய் நம்பிக்கிட்டும்பாங்க. எப்போ இருபது வருஷமாக நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். எதை நம்பிக்கிட்டு இருக்கோம்? படிப்பு என்பது பொறுப்பு, சிரமம், அதை கடப்பது மகிழ்ச்சி. வேலை என்பது பொறுப்பு, சிரமம், அதை கடப்பது மகிழ்ச்சி. நீ கஷ்டப்படுற, நீ சம்பாதிக்கிறங்கிறது கஷ்டம், சிரமம், அதை கடப்பது மகிழ்ச்சின்னு கிடையாது. வாழ்க்கையில் உங்கள் அம்மாக்கள், உங்கள் அப்பாக்கள், உங்கள் ஆசிரியர்கள் சொன்னதுலேருந்து உடச்சி உங்கள் அண்ணன் ஒன்று சொல்கிறேன், பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சி. பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சி. The commitment is called the charm of life. Commitment is a charm of life. படிக்கிறது தான் மகிழ்ச்சியே. அதை விட பேரானந்தம் என்ன இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. படிப்பது தான் மகிழ்ச்சியே. அறிவியல் நீங்கள் தெரியாத ஒன்றை உங்கள் கண்ணுக்கு முன்னால் காட்டுகிறது. தமிழ் உங்கள் வாழ்வுக்கு தேவையான ஒரு நல்ல வாழ்க்கை முறையை சொல்லித் தருகிறது. ஆங்கிலம் இன்னொன்றை சொல்லித் தருகிறது. வரலாறு இன்னொன்றை சொல்லித் தருகிறது. நீங்கள் படிக்கிற ஒவ்வொன்றும் உங்களை ஒரு எக்ஸைட் பண்ணுது, நல்ல விஷயத்தை நோக்கி உங்களை கன்சியூம் பண்ணுது. அதை விட ஆனந்தம் என்ன இருக்க முடியும்? நீண்ட நாள் கழித்து பார்க்கிற நண்பனை பார்க்கிறப்ப ஒரு எக்ஸைட்மெண்ட் கிடைக்குது. புதிதாக வரக்கூடிய சினிமாவில் ஒரு எக்ஸைட்மெண்ட் கிடைக்குதுன்னா உங்கள் வாழ்க்கை முழுக்க வரப்போகிற உங்கள் புத்தகத்தோடையும் அறிவோடையும் உங்களுக்கு ஒரு கனெக்ஷனும் எக்ஸைட்மெண்ட் வேண்டாமா? அதோட நீங்கள் ஒட்டி சேர வேண்டாமா? சொல்லுங்க. அப்போ அந்த ஆட்டிடியூடை நீங்கள் பில்ட் பண்ணிக்கலைன்னா இந்த போதும் போதும் இது போதும், படிப்பான் முடிப்பான் கல்யாணம் பண்ணுவான் செட்டில் ஆயிடுவோம்.
படிப்போம், முடிப்போம், எங்கேயா வெளிநாட்டுக்கு போவோம், செட்டில் ஆயிடுவோம். ஆ, நீங்கள் எவ்வளோ தூரம் போக முடியும்னு உங்களுக்கு உங்களை பற்றி தெரியணும்ல. நம்ம அடுத்தவர்கள் சொல்ல சொல்ல நம்ம மைண்ட் என்ன பண்ணி போகிறோம்? பொறுப்பு என்பது சிரமம், பொறுப்பு என்பது சிரமம் கிடையாது. பொறுப்பு என்பது தான் மகிழ்ச்சி, பொறுப்பு என்பது தான் மகிழ்ச்சி. இந்த பிப்ரவரியில் நான் வர்ற இருபதாவது ப்ரோக்ராம் இது. எந்த ஊரில் இருக்கேன், எந்த கிழமையில் இருக்கேன், எங்கே இருக்கேன்னு தெரியல. இன்றைக்கி நைட்டு போயிட்டு காலையில் எனக்கு நீயான இருக்குது, காலு கடுக்குது, கண்ணு ஊற்றுது, தலை சுற்றுது. ஆனால் சந்தோஷமாக உங்ககிட்ட பேசுகிறேன். காரணம், எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செய்கிறேன். எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செய்கிறேன். வாழ்க்கையில் ஒரு விஷயம் மட்டும் உங்களை நான் வார்ன் பண்ணுறேன். இப்போ ஜாலியாக பஸ்ஸில் ஃபுட்போர்டு அடிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், அது பண்ணலாம், ஊருக்குள்ளே வம்புழுக்கலாம், இதெல்லாம் த்ரில்லு தம்பின்னு ஏதாவது ஒரு வித்தியாசமான அதெல்லாம் பண்ணிலாம் பார்க்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கிக்கணும். அதில் மட்டும் கோட்டை விட்டுறவே கூடாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ளவில்லை என்றால் ஒரு வாழ்க்கையை உங்கள் கையில் கொடுத்து அதுக்குள்ளே வாழ்ந்துக்க வாங்க. வேண்டாம் வெறுப்பா பிள்ளையை பெற்று காண்டாம இருக்குன்னு பேர் வச்ச கதையாக கடைசி வரைக்கும் எரிச்சலோட வாழணும். ரைட்? இந்த உலகத்தில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் தான் உருவாக்கிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் உழைக்கணும், அதுக்கு நீங்கள் தான் எஃபர்ட் போடணும். That is why sir, இருபது வயதுக்குள் நீங்கள் உங்கள் மனதில் என்னவெல்லாம் ஏற்றுகிறீர்களோ அதுதான் நீங்கள். இருபது வயதுக்குள்ளே நீங்கள் எதை பற்றெல்லாம் நம்புகிறீர்களோ அதுதான் நீங்கள். இருபது வயதில் இந்த உலகத்தை நீங்கள் எப்படி பார்க்க ஆரம்பிக்கிறீர்களோ அதிலிருந்து தான் அந்த வாழ்க்கை தொடங்குகிறது. இந்த உலகம் ஒரே மாதிரி தான் இருக்குது. பார்க்கிறவங்களுடைய மனசை எப்படி கண்டிஷன் பண்ணி வச்சிருக்கானோ அதை பொறுத்து தான் இந்த உலகம் இருக்குது. எல்லாம் அங்கங்கே அங்கங்கே தான் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்ட் அங்கேயே தான் இருக்குது, இந்த பள்ளிக்கூடம் இங்கேயே தான் இருக்குது, வானம் மேலே தான் இருக்குது, பூமி கீழே தான் இருக்குது, லைட் அங்கே தான் இருக்குது, மைக் இங்கே தான் இருக்குது, கேமரா இங்கே தான் இருக்குது, உலகம் அப்படியே தான் இருக்குது. ஆனால் பார்க்குற ஒவ்வொருத்தரும் வேறு வேறு மாதிரி பார்க்குறான். ஏன்னா அந்த மைண்ட் அப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு, அப்படி பிலீஃப் சிஸ்டம் இருக்குது, நம்பிக்கை அப்படி இருக்குது. சில பேருக்கு இந்த உலகத்தை பார்க்கிற போது பெரிய நம்பிக்கை வருகிறது, சில பேருக்கு அவநம்பிக்கை வருகிறது, சில பேருக்கு மனுஷன்லாம் கெட்டவன்னு தோணுது, சில பேருக்கு மனுஷன்லாம் நல்லவன்னு தோணுது, சில பேருக்கு என்னால் பெரிய உயரத்துக்கு போக முடியும்னு தோணுது, சில பேருக்கு என்னால் பெரிய உயரத்துக்கு போக முடியாதுன்னு தோணுது. எல்லாம் நம்ம தோன்றதை வச்சு தான் இருக்க ஒழிய இந்த உலகத்தை வச்சு இல்லை. இந்த உலகம் என்னை கெடுத்துருச்சு, சுற்றி இருக்கவங்க எனக்கு ஆதரவு தெரிவிக்கல, அதெல்லாம் அப்புறம். அடுத்தவங்களாம் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம், அப்புறம் இருக்கட்டும். நீங்கள் முதலில் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க தயாராக இருக்கிறீர்களா? உங்களுடைய திறனுக்கு ஏற்றாற்போல் உங்களை தட்டி கொடுக்க உங்கள் உள்மனம் ஒத்துக்கொள்ளுகிறதா? ஏனோ தானோ இருந்துட்டு போயிட்டா நாளைக்கு பின்னால் நீங்கள் ரெக்ரெட் பண்ணீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். சிரமமாக இருந்தாலும் பிடிச்ச விஷயத்தை செய்கிறப்ப கஷ்டமாகவே இருக்காது. சிரமமாக இருந்தாலும் பிடிச்ச விஷயத்தை செய்கிறப்ப கஷ்டமாகவே இருக்காது. ஆனால் அடுத்தவன் இதுதான் உன் வாழ்க்கைன்னு தீர்மானிச்சு அது மேலே போன்னு சொல்கிறப்ப அவங்களுக்காகவே வாழ வேண்டியிருக்கும் பாருங்க, அது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் சூப்பராக படிங்க, முடிஞ்ச உயரம் எவ்வளவோ அது வரைக்கும் தொடுங்க, அதோட கார்னர் டச் பண்ணுற வரைக்கும் போகணும், நிறுத்தக்கூடாது. Success is a journey, அது போயிட்டே இருக்கும், நிற்காது. சக்சஸ்ங்கிறது ஒரு ஜேர்னி, ஒரு பயணம் தான். அது ஏதோ ஒரு இடத்துல முடிய போது நீங்கள் நம்பக்கூடாது. அப்படி நம்பவங்களாம் பாதியில் தோத்துட்டாங்க. அப்படி தோத்து போகிறவங்க தான் என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்களை போட்டு குத்து குத்துன்னு குத்துறது. நான் அப்பயே நல்லா படிக்க நினச்சேன், படிக்கல, நீ நல்லா படி. அப்புறம் நீங்களும் வேற ஒன்றும் பண்ண மாட்டியே, உங்கள் பிள்ளைய போட்டு குத்து குத்து குத்த வேண்டியதான். அப்போ when you have the capability, train your brain and mind. மனதை பழக்குங்கள், நல்ல விஷயங்களை நோக்கி மனதை பழக்குங்கள்.
பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாமல் ஏழையாய்ப் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கலைஞர் விளக்க உரை. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற.